කරන්න එපා. මේ කන්දුවට ගහන්න අපි මේ කන්දුවට කරගන්න ඔයගොල්ලන් උසාවි නියෝගයක් නෑ. මේ පූජා භූමි සහිත ඔප්පුවක් ත්‍රිකුණාමලේ පළවෙනි විහාරස්ථානයේ.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் கடந்த அரசுகளைப் போலவே சிங்கள பேரினவாத அரசு என்பதை நிரூபித்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தின் கடற்கரையிலிருந்து அகற்றப்பட்ட புத்தர் சிலை மீண்டும் அங்கேயே வைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைய தினம் நாடாளுமன்றில் வைத்து கூறியிருந்தார். அமைச்சரின் இந்த கருத்துக்கு பதில் வழங்கும் வகையில் தமது முகப்புத்தகத்தில் கருத்து பதிவிட்ட சுமந்திரன், அரசாங்கம் பேரினவாத சக்திகளுக்கு அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி மிகவும் கேவலமாக நோக்குகிறது என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தின் கடற்கரையிலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாதமின்றி செயற்படுவதாக பலரும் பெருமை கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சிலை மீண்டும் அங்கேயே வைக்கப்படும் என அமைச்சர் கூறிய பின்னர் சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதி காற்றில் பறந்துவிட்டதாகவும் சுமந்திரன் விமர்சித்துள்ளார். எனவே தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா உள்ளிட்ட அனைத்து Tamil உறுப்பினர்களும் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும் என Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார்.